எல்லோருக்கும் வணக்கம். இதான் குத்தாலம் பஸ் ஸ்டாப்பு. அந்த குத்தாலம் பஸ் ஸ்டாப் எதிரில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த ஹோட்டல் வருது. இப்போ நம்ம பார்க்குற ரோடு வந்துட்டு Mayiladuthurai to Kumbakonam main road. அந்த மெயின் ரோட்டில் குத்தாலம் பஸ் ஸ்டாப்பில் எதிரில் இந்த ரிஹான் ஹோட்டல் அமைந்துள்ளது. நல்ல ரன்னிங்கில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த ஹோட்டல் வருது. வெளியூர் செல்வதால் ஹோட்டலை வாடகை கொடுத்துட்டு போகிறாங்க. வாடகை 18,000, அட்வான்ஸு 3 லட்சம் சொல்கிறாங்க. இந்த டேபிள், சேர், அசசரிஸ் எல்லாம் சேர்த்து, ஃபுட் ப்ரொடக்ஷன் பண்ணுற எல்லா மிஷின் எல்லாம் சேர்த்து 2.5 லட்சம் சொல்கிறாங்க. கிரில் மிஷின், ஷவர்மா மிஷின் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஓனர் நம்பரை நேரடியாகவே தொடர்பு கொள்ளலாம். ஓனர் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நல்ல ரன்னிங்கில் தான் ஹோட்டல் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு பண்ணுங்கள். நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நம்மளோட தொலைபேசி எண்ணும் வீடியோவில் கொடுத்துருக்கேன். மயிலாடுதுறையிலேருந்து ஒரு 13 கிலோமீட்டர் தொலைவில் குத்தாலம் பஸ் ஸ்டாப் இருக்குது. அந்த குத்தாலம் பஸ் ஸ்டாப் எதிரில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த ரிஹான் ஹோட்டல் வருது. செப்பரேட்டாக டாய்லெட்டும் இருக்குது. நல்ல லக்ஸரியஸாகவும் ஹோட்டல் அமைந்துள்ளது. ஓரளவு மக்கள் கூடுற இடத்துல தான் இந்த ஹோட்டலும் வருது. வாடகை, அட்வான்ஸு, அந்த ஃபுட் ப்ரொடக்ஷன் பண்ணுற அந்த அசசரிஸில் ஏதாவது கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். டாய்லெட்லாம் செப்பரேட்டாகவே பண்ணி வச்சுருக்காங்க. தண்ணி இல்லாமல் அவைலபிளாக இருக்குது. நல்ல லக்ஸரிஸாகவும் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.